Nilgiri மாவட்டம் உதகையில் அமைந்துள்ள CRESCENT பள்ளியில் மாணவர் தலைமை பதவியேற்பு விழா நடைபெற்றது. விழாவிற்கு பள்ளி தாளாளர் ஃபாரூக் தலைமை தாங்கினார். நீலகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நிஷா அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களின் அணிவகுப்பை ஏற்றுக்கொண்டு புதியதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். தொடர்ந்து மாணவர்கள் முன் உரையாற்றிய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், ஒவ்வொரு மாணவரும் தன்னை தலைவர் என நினைத்துக் கொண்டு செயல்பட வேண்டும். தன்னலம் கருதாமல் அன்பு, பரிவு, பாசம், விட்டுக் கொடுத்தல் ஆகிய சமத்துவ பண்பை எடுத்துக்கொள்ள வேண்டும். அமைதியை கடைபிடிக்க வேண்டும். கல்வியே நிலையான சொத்து என்று கூறினார். நிகழ்ச்சியில் பள்ளியின் தலைமை ஆசிரியர், மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.
Declamation competitions conducted by the Ministry of Youth Affairs, won the district level declamation held at the Ramakrishna Mutt, secured ninety-two percent in the I S C level quiz events and literary events, moving on to the regional and national events. Represented the school twice in the, na- in the national level.
Babish Ramana G S, Cultural Activities Captain. His achievements, Vice Captain. Her achievements are actively participated in debates at the inter-school level, played a key role in designing vibrant decorations, represented
Excellence in sports. He has led the Tamil Nadu under fourteen and under seventeen teams in the C I S C E national tournaments, securing top positions. Daryl has represented the C I S C E team at national level.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.